Welcome to Raviyin Raagangal.
வணக்கம். Raviyin Raagangal நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் சிறு வயதுல எங்க கிராமத்துல இருந்தேன். வெளியூர்ல இருந்து 30 வயது மதிக்கத்தக்க 2 பெண்கள் தோல்ல பை மாட்டிக்கிட்டு கையில கொஞ்சம் நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு பிரதர் அப்படின்னு என்கிட்ட வந்தாங்க. அந்த நோட்டீஸை கொடுத்து ஒரு அட்ரஸை சொல்லி, இந்த விலாசத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு சமாதானம் ஆசீர்வாதம் எல்லாம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு அவங்களை விட்டு விலக போனேன். ஆனாலும் அவங்க விடுறதா இல்லை. பிரதர், நாங்களும் இந்து மதத்திலிருந்து வந்தவங்க தான். என் பேர் மகாலட்சுமி, இந்த சிஸ்டர் பேர் துர்கா. அதுல ஒண்ணும் இல்லை, அதனால தான் நாங்க வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம, நான் திருமணம் வச்சிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு ராமாயணம் அப்படின்னு சொல்றீங்க, அதுல கூட தன்னுடைய மனைவியை ஒருத்தன் கடத்திக்கிட்டு போயிட்டான், அதை போய் மீட்டுக்கிட்டு வந்தாரு ராமர். இதுல என்ன மெசேஜ் இருக்கு மக்களுக்கு அப்படின்னு வேற கேட்டாங்க. இவங்க கிட்ட பெரிதா விவாதிக்கக்கூடிய வயசு எனக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம எங்க ஊர்ல இருக்கக்கூடிய சில அறிவுஜீவிகளை நினைச்சு நான் பயந்தேன். எவ்வளவு ஒரு பெண் வந்தா அவகிட்ட போய் இவன் ஏன் சண்டை போட்டிருக்கான், அவ ஏதாவது பேசிட்டு போட்டமே அப்படின்னு சொல்லி வேற புத்தி சொல்லக்கூடியவங்க இருந்ததுனால நான் பயந்துகிட்டு அவங்கள விட்டு விலகி போயிட்டேன். ஆனாலும் ராமாயணம் அப்படின்ற காவியத்தை ஒரு உயர்ந்த ஒரு புனிதமான காவியமா நாம இது வரைக்கும் கேட்டிருந்தோம். ஆனா இந்த பெண்கள் அதுல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே. இதே கேள்வியை நம்ம மதத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்ம கிட்ட கேட்டா நாம பதில் சொல்லணும் இல்லையா? அதுக்காக மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியிலிருந்து என்னுடைய ஆய்வு தொடங்குச்சு. புழுவாகி, பூச்சாகி, ஊர்வனவாகி, பரப்பனவாகி, விலங்காகி மனிதனாகிய இந்த பிறவி மனிதன ஆன பிறகும் விலங்கின் குணமே பெரும்பான்மையாக பெற்றிருந்தான். இவனுக்கு வாழ்வியல் நெறியை சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஊர்ல கூட்டம் போட்டு எல்லாரையும் வர சொல்லி உட்கார வச்சு கையில நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு ஒருத்தர் ஒருத்தருக்கும் கொடுத்து, நீ இப்படி வாழ்ந்தா தர்மம், இப்படி வாழ்ந்தா அதர்மம், இப்படி வாழ்ந்தா நல்லது, இப்படி வாழ்ந்தா கெட்டது அப்படின்னு சொல்லி போய் வாழுங்க அப்படின்னு சொன்னா எவன் கேட்பான்? அவனுக்கு வாழ்ந்து காட்டணும். இப்ப நாம அதிகாலையில எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வச்சிருந்தோம்னா நம்ம குழந்தைகளும் அதிகாலையில எழுந்திருப்பாங்க. நாம படுக்கையெல்லாம் மடிச்சு வச்சுட்டு வரக்கூடிய பழக்கத்தை வச்சிருந்தோம்னா நம்ம குழந்தைகளும் அதை செய்வாங்க. நாம பெரியவங்களை வணங்கக்கூடிய பழக்கத்தை வச்சிருந்தோம்னா நம்ம குழந்தைகளும் அதை செய்வாங்க. இதைத்தான் ஆங்கிலத்துல ரோல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் இறைவன் செய்ய விரும்பினார். இறைவன் மனிதனாக அவதரிக்கிறார். எங்க அவதரிக்கிறார் அப்படின்னு சொன்னா, சிற்றரசன், அரசன், பேரரசன், பேரரசுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தியினுடைய குடும்பத்தில் அவதரிக்கிறார். சாதாரணமா ஒரு கவுன்சிலரா இருக்கக்கூடியவருடைய பையன் கூட செய்யக்கூடிய அலம்பலை நம்ம பார்த்திருப்போம். காரை ரோட்ல ஓட்ட மாட்டான், நடைபாதை மேல ஓட்டுவான். ஆனா இவ்வளவு பெரிய சக்கரவர்த்தியினுடைய குடும்பத்தில் மகனாக பிறந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஒரு தந்தை இடத்தில் மகன் எப்படி இருக்க வேண்டும், மகனிடத்தில் தந்தை எப்படி இருக்க வேண்டும், அன்னை இடத்தில் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், பிள்ளை இடத்தில் அன்னை எப்படி இருக்க வேண்டும், ஒரு தம்பி இடத்தில் அண்ணன் எப்படி இருக்க வேண்டும், அண்ணன் இடத்தில் தம்பி எப்படி இருக்க வேண்டும், ஒரு குருவிடத்தில் சீடன் எப்படி இருக்க வேண்டும், சீடனிடத்தில் குரு எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி இடத்தில் கணவன் எப்படி இருக்க வேண்டும், கணவனிடத்தில் மனைவி எப்படி இருக்க வேண்டும், மக்களிடத்தில் அரசன் எப்படி இருக்க வேண்டும், அரசனிடத்தில் மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அற்புதத்தை வாழ்ந்து காட்டியவன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. கடைநிலை வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேடுவ குலத்தில் பிறந்த ஒருவன் தன் மீது தூய்மையான அன்பு வைத்திருக்கின்றான் என்பதனால அவனை கட்டி பிடிச்சு என் சகோதரர்களில் நீயும் ஒருவன் அப்படின்னு சொன்ன அந்த உயர்ந்த பண்பை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி நமக்கு காட்டினான்.
என் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இந்த வழியாக வருகின்றான் என்று அறிந்து உயர்ந்த பழங்களையெல்லாம் பறித்து அவற்றை சுவைத்து பார்த்து இது என் ராமனுக்கு பிடிக்கும் என்று வைத்துக் கொண்டு காத்திருக்கக்கூடிய அந்த சபரி என்கின்ற மூதாட்டிக்கு அவற்றையும் ஏற்றுக்கொண்டு அவளிடம் அன்பு காட்டினானே, அவனுடைய உயர்ந்த அன்பை நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள முடியும். இவற்றையெல்லாம் காட்டிலும் தனக்கு செய்யக்கூடாத ஒரு துரோகத்தை, தனக்கு செய்யக்கூடாத ஒரு தீமையை செய்த ஒருவனை கூட இந்த தீமையிலிருந்து உன்னை திருத்திக் கொள், உனக்கு மன்னிப்பு தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அவனுடைய உயர்ந்த பண்பை மனித குலத்திற்கு காட்டினான். சாதாரணமாக மனித வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒருவன் துயரமுற்று உட்கார்ந்திருக்கும் போது ஒரு பெரியவர் வருவார். டேய், இதுக்கெல்லாம் ஏன்டா கஷ்டப்படுற? ஒரு சக்கரவர்த்தியினுடைய திருக்குமாரன் ஸ்ரீராம சந்திரமூர்த்தி 14 ஆண்டுகள் வனத்தில் படாத கஷ்டத்தையாடா நீ பட்டுட்ட, இதெல்லாம் சரியாயிடும் போடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்தி ராமாயணம் கொடுத்ததை அந்த பெரியவர் மூலமாக நான் கேட்டிருக்கிறேன். ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகு புகுந்த வீட்டில் சில துன்பங்களால் தாய் வீட்டிற்கு வந்து அழுது கொண்டிருக்கும் போது ஒரு பெரியம்மா வந்து, அம்மா, ஜனக மகாராஜாவுக்கு மகளாக பிறந்து தசரத சக்கரவர்த்தியினுடைய மருமகளாக புகுந்து ஒரு சீதாதேவி படாத கஷ்டத்தையா நீ பட்டுட்ட, இதெல்லாம் சரியாயிடுமா, போய் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லி அந்த ராமகாவியம் அந்த பெரியம்மா மூலியமாக வந்ததை நான் கேட்டிருக்கிறேன். 1000 மனநல மருத்துவர்கள் கூட கொடுக்க முடியாத ஒரு தீர்வை, ஒரு ஆறுதலை ராமகாவியம் கொடுத்ததை நான் கேட்டிருக்கிறேன். இப்போது வரக்கூடிய இளைஞர்களை பல தீய சக்திகள் குழப்ப நேரிடும். நமக்கு நம் முன்னோர்கள் 4 வழி சாலை அல்ல, 8 வழி சாலை போட்டு அற்புத வாழ்வியல் நெறிகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து எந்த குழப்பமும் இன்றி ஆனந்தமாக வாழ இந்த ராமகாவியம் உதவும் என்பது என்னுடைய நம்பிக்கை. என்னை இவ்வளவு தூரம் யோசிக்க வைத்து நம் இளைஞர்களுக்கு இதை தகவலாக கொடுக்க வைத்ததற்கு அந்த பெண்களுக்கு நன்றி. வணக்கம்.